பொள்ளாச்சி நகராட்சியில் சொத்து வரி பெயர் மாற்றம், சொத்து வரி விதிப்பு, கட்டிட அனுமதி உள்ளிட்ட அனைத்திற்கும் நகராட்சிக்கு செலுத்த வேண்டிய கட்டணத்துடன் அதிகாரிகளுக்கும் உரிய தொகை செலுத்தினால் மட்டுமே ஃபைல் மூவ் ஆகும் என்பது எழுதப்படாத விதி. இந்த குற்றச்சாட்டை உறுதி செய்யும் வகையில் நகராட்சி வருவாய் ஆய்வாளரிடம் லஞ்சம் கொடுக்கும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. பொள்ளாச்சி நகர வருவாய் பிரிவுக்கு பயனாளி ஒருவர் சென்றார். அங்குள்ள நகராட்சி வருவாய் ஆய்வாளரிடம் 10,000 ரூபாய் கொடுக்கிறார். அப்பாக்கு வயதாகிவிட்டது, கொஞ்சம் ஃபீஸ் குறைச்சு போடுங்க, சீக்கிரம் பெயர் மாற்றம் செய்து கொடுத்தால் வங்கியில் கடன் வாங்க வசதியாக இருக்கும் என கூறுகிறார். அதற்கு அந்த வருவாய் ஆய்வாளர், சரி சொன்னபடி செய்தால் உடனே நடவடிக்கை எடுக்கலாம், எனக்கு தர வேண்டியதில் செய்து கொடுக்கிறேன் என உறுதியளிக்கிறார். அந்த நபர் பதிவு செய்து வெளியிட்ட வீடியோ வாயிலாக சொத்து வரிக்கு 20,000 ரூபாய் வரை வருவாய் ஆய்வாளர் லஞ்சம் கேட்பது வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. அந்த வீடியோவில் உள்ள வருவாய் ஆய்வாளர் கொங்குராஜிடம் கேட்டபோது, பாதாள சாக்கடை திட்டம் உள்ளிட்ட பணிகளுக்காக மட்டுமே தொகை கேட்டேன், அதைத்தான் அவர்கள் வீடியோவாக எடுத்து வெளியிட்டுள்ளனர் என கூலாக கூறினார். ஏற்கனவே இவர் மீது கமிஷனர் கணேசனிடம் புகார் கூறப்பட்டது. அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதாக கமிஷனர் கூறினார். தற்போது வருவாய் ஆய்வாளர் மீண்டும் லஞ்ச வீடியோவில் சிக்கியது நகராட்சி அலுவலகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதுகுறித்து லஞ்ச ஒழிப்பு போலீசார் கவனத்துக்கும் கொண்டு செல்லப்பட்டது.
10 சார்.
இதில் 10 இருக்குது சார்.
சரி, சீக்கிரம்
அது கொஞ்சம் வேலையை முடிச்சு கொடுங்க. அப்பா கொஞ்சம் ஏஜ்டுங்க, உடம்பு சரியில்லாதனால அவங்க வந்து இது பண்ண செட்டில்மெண்ட் எழுதி வச்சாங்க.
சரி சார்,
நாளைக்கு ஏதாவது பின்னாடி பிரச்சனை வரக்கூடாது. கொஞ்சம் இது மட்டும் ஃபீஸ் மட்டும் கொஞ்சம் பண்ணிக்கோங்க சார். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி.
நான் சொல்லிட்டுங்க.
இல்லை, அது எந்த சேஞ்சஸுமே இல்லைங்க, பழைய பில்டிங்கு. இப்போ நம்ம பேங்க் லோனுக்காக இது நம்ம எல்லாம் வெளியில் கொஞ்சம் கொடுக்க வேண்டியதெல்லாம் இருக்குங்க. அதை ஃபுல்லாக செட்ரைஸ் பண்ணுறது.
நான் சொன்ன முன்னாடி உங்களுக்கு கரெக்டாக உங்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு முடிச்சு கொடுத்தேன். சரிங்களா சார்?
சரிங்க சார், கொஞ்சம் அந்த அமௌண்ட் மட்டும் கொஞ்சம் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்குறேன்.
ம், சொல்லிட்டேன்.
ஒன்று என் சூழ்நிலை என்கிட்ட இருந்துச்சுன்னா நான் கொடுத்துருவேங்க.
சரி,
ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்குறேன் உங்கள்கிட்ட, நீங்கள் கொஞ்சம் மனசு வச்சு பண்ணுங்க.
நான் இது மாதிரி முடிஞ்சதுன்னு சொல்லிட்டேன்ல.
ம்,
சரி, எங்களுக்கு எனக்கு வர்றதுனால உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன். சரிங்களா?
சரிங்க சார்.
சரிங்களா? சரி, போயிட்டு வாங்க சார்.
சரிங்க சார். சரி, நான் போய்ட்டு வரேன் சார். ம்,
தம்பி என்ன படிக்கிறீங்க? ஓ, 10th படிக்கிறீங்களா? சரி சரி.
ஃப்ரைடே கூப்பிடுங்க சார்.
ஆ சரி சார்.
ம், நான் மண்டே பேங்க் மேனேஜர் பார்க்கணும், அதுக்காக.
சரி சரி, ஃப்ரைடே கூப்பிடுங்க.
ஆ, சரிங்க சார்.